தகைசால் தமிழர் விருது பெற்ற பேராசிரியர் காதர் மொய்தீனுக்கு MIET கல்வி நிறுவனங்கள் சார்பில் பாராட்டு விழா. MIET கல்வி நிறுவனங்கள் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் இணைந்து தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது பெற்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு பாராட்டு விழா MIET கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. MIET கல்வி நிறுவன தலைவர் முகமது யூனுஸ் தலைமை தாங்கினார். தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது பெற்ற பேராசிரியர் காதர் மொய்தீன் தனது உரையில் முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விருது எனக்கு வழங்கியதாக ஒருபோதும் எண்ணியதில்லை. தமிழுக்கும் தமிழ் தழுவிய இஸ்லாமிய மதத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் சுமூகமான உறவின் வாழ்விற்கான சேவைக்கு கிடைத்த விருது இது. இவற்றை எனக்கு கொடுத்ததாக நினைக்கவில்லை. இங்கு என்னை பாராட்டி பேசிய வார்த்தைகளை மேலும் நான் உழைக்க ஒரு தூண்டுகோலாக எடுத்துக்கொள்கிறேன். வாழ்த்துரை வழங்கிய இஸ்லாமிய சான்றோர்கள் அவர் ஆற்றிய தொண்டினையும் மக்களுக்காக செய்த செயல்களையும் புகழ்ந்து பேசினார்கள். மேலும் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த மாமனிதர் என்று புகழாரம் சூட்டினர். இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட திருச்சி மாவட்டத்தை சுற்றியுள்ள இஸ்லாமியர்கள், கல்லூரியின் முதல்வர் முனைவர் நவீன் சேட், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக பங்கேற்றனர்.